அப்படி மெதுவா வாங்க.
அண்ணா, இப்படி பாருங்க அண்ணா. வாங்க, அப்படி நடந்து வாங்க, கேன்சல் வாங்க.
ஓகே, போதும். அப்படின்னு
சரி, இந்த பக்கம். அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
கொடுங்க, வாங்கிக்கண்ணா, எடுத்துக்கங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான்.
சொல்லி ஆரம்பிங்க.
ஜே. ராகவ் பிரகாஷ், மாநில வழக்கறிஞரணி துணை செயலாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தெய்வ திருமகனார் கேப்டன் அவர்களின் உன்னத திட்டங்களில் ஒன்றான கழகத்திற்காக உழைத்த உழைக்கின்ற உண்மை தொண்டர்களுக்கு வீடு மனை, வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு மனை வழங்கும் திட்டம். இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் உள்ள தொண்டர்களுக்கு வீட்டுமனை வழங்கும் திட்டத்தின்பால் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகிலுள்ள புங்கம்பள்ளி மற்றும் திருப்பூர் காங்கேயம் அருகிலுள்ள சேனாவதிபாளையம் ஆகிய இடங்களில் சொத்துக்கள் வாங்கப்பட்டது. இச்சொத்து கழகத்தில் அப்போது கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த சந்திரகுமார் அவர்கள் பெயரில் மற்றும் அப்போதைய மாவட்ட செயலாளர்கள் பெயரில் இணைந்து வாங்கப்பட்டது. மறைந்த கேப்டன் திருமகனார் தான் உயிருடன் இருக்கும் வரை அந்த இடங்களுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வீட்டுமனை திட்டம் நகர் என்று பெயர் வைக்கப்பட்டு 13 நபர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருந்தது. பின்பு கழகத்தில் அவர் சந்திரகுமார் செய்த துரோகத்தின் காரணமாக நீக்கப்பட்டதன் போது அப்பொழுது அவர் பேரில் உள்ள சில சொத்துக்களை திரும்ப ஒப்படைக்காமல் அதே ஒரு மற்றும் ஒரு துரோகத்தை செய்து விட்டார். அவரிடமிருந்து அந்த அவர் பெயருக்கு வாங்கப்பட்ட நிலங்களை மீட்டெடுக்கும் பொருட்டு கழகத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினர் அண்ணன் AR Elangovan அவர் மீது வழக்கு தொடர்ந்தோம். இது கழகம் கடந்த 2017 தொடரப்பட்ட இந்த வழக்கு காங்கேயம் சார்பு நீதிமன்றத்தில் 2025 8 ஆண்டு சட்ட போராட்டத்திற்கு பின் நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு இறுதி விசாரணையில் வாதியாகிய இளங்கோவன், பிரதிவாதியாகிய சந்திரகுமார் ஆகியோர் சாட்சியங்களாக விசாரிக்கப்பட்டு குறுக்கு விசாரணை கேட்கப்பட்டது. அப்பொழுது சான்றாவணங்கள் முற்றிலும் இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று இந்த வழக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தொடரப்பட்ட, இளங்கோவன் சார்பாக தொடரப்பட்ட இந்த வழக்கு நின்று கழகத்திற்கு கிடைத்த வெற்றியாக இருக்கிறது. இந்த வழக்கின் மூலம் நீதி வென்றது, நேர்மை வென்றது. கேப்டனின் லட்சியங்களில் ஒன்றான உண்மை நேர்மை ஜெயிக்கும் என்ற வாதத்தின் கீழ் இன்று வெற்றியடைந்துள்ளோம்.
இந்த நிலங்கள் எல்லாம் மறுபடியும் மக்களுக்கு தான் கொடுக்குறதா?
நிச்சயமாக இது வந்து கேப்டன் அன்னியார் அவர்களின் இந்த தீர்ப்பு நகலை கழகத்தின் தலைமை கழகம் அன்று தாய்ப்புலியாகிய அன்னியார் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டு அவர்களின் ஆலோசனைக்கிணங்க இது உண்மை தொண்டர்களுக்கு மீண்டும் பிரித்து கொடுக்கப்படும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் அவர்கள் ரசிகர் நற்பணி மன்றமாக இருந்த காலத்திலேயே பல நற்காரியங்கள் செய்தார். அதில் நம்ம சத்தியமங்கலம் பக்கத்துலேயும் நம்ம வெள்ளக்கோயில் பக்கத்துலேயும் 2 இடங்களை தேர்வு பண்ணி அவர் வாங்கி அன்னைக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருந்த சந்தர்குமார் அவர் பேர்லேயும் அவருடைய உடன் இருந்த செயலாளர் பொருளாளர் பேர்லேயும் கிரையம் பண்ணி அவங்க மூலியமாக மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தலைவருடைய பணம் அவருடைய பேரில் வாங்கி அவங்க கொடுத்தாங்க. பட் அது தொடர்ந்துச்சு. கொடுத்தது போக மீதி இடம் அப்படியே இருந்தது. அந்த இடத்த வந்து சந்திரகுமார் அவர்கள் தேமுதிகவில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் தலைவராக்குனாங்க, கொள்கை உறுப்பு செயலாளராக ஆக்குனாங்க. அவர் திமுகவுக்கு மாற்றுக் கட்சிக்கு சென்றவுடன் அந்த சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்தில் அந்த சொத்தை வந்து அவர் மேற்கொண்டார். அந்த மேற்கு திருப்பி கொடுக்காதனால திரும்பவும் அதை வந்து சட்ட போராட்டத்தினால தலைவர் எங்களுக்கு கொடுத்த, நான் வந்து கட்சியில் வந்து பல்வேறு பொறுப்பில் இருந்தேன், கட்சி பொருளாளராக இருந்தேன். கடைசியில் வந்து அது வந்து எந்த துரோகம் யார் செய்தாலும் அவங்கக்கிட்ட போகக்கூடாது, நம்ம என்ன நோக்கத்துக்காக வாங்கணுமோ அந்த நோக்கம் செயல்படணும். அதனால் அதன் அடிப்படையில் வழக்கு தொடருங்க, வழக்கு தொடர்ந்து அது மக்களுக்கே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு தலைவர் அன்னைக்கு ஆணையிட்டார். அவருடைய ஆணையின் பேரில் தான் சட்ட போராட்டங்கள் நடந்தது. வழக்கறிஞர்கள் மிக சதவீதமாக இருந்து போராட்டத்தில் இன்றைக்கி வெள்ளக்கோயில் இந்த இடத்த வந்து இன்றைக்கி நீதிமன்றம் வந்து நீதி வென்று இருக்குதுன்னு சொல்லணும்.
எத்தனை ஏக்கர், அதோட மதிப்பு எவ்வளோண்ணா?
மதிப்பு அது எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது தலைவருடைய சொத்து.
இல்ல இல்ல,
இல்லை,
எவ்வளவு பெரிய
எவ்வளவு ஏக்கரு?
கோடிக்கணக்கு.
அது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 3 ஏக்கர் அது.
ஆ
இன்னைக்கு இங்கே எவ்வளோ வேல்யூ போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஆ
இன்னைக்கு எவ்வளோ வேல்யூ போடல. பட் இருந்தாலும் அது தலைவருடைய சொத்து.
சரி, ஓகே.
அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. தலைவரால் வாங்கப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டது, தர்மம் பண்ணது. என்னை பொறுத்தவரையிலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதி தேவதையுடைய கண்களில் தர்மம் என்றதான் நான் அதை கருதுகிறேன். நிச்சயமாக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் இதை தினந்தோறும் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நிச்சயமாக அந்த மக்களுக்காக அவங்க வந்து அதை சேர்ப்பாங்க. அவர் முடியுமா?
துரோகத்திற்கு கிடைத்த ஒரு சவுக்கடி.
அவ்வளோதான். சரிங்களா?